Black and white சேனலின் ஹாட்டி நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு டாபிக் உண்மையிலே ஹாட்டியாக தான் இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். காரணம், முதலமைச்சர் stalin பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி தென் மாவட்டத்திற்கு பயணம் செய்கிறார். குறிப்பாக nellai, கன்னியாகுமரிலாம் போக போகிறார். 6, 7 இந்த தேதியில் nellai மாவட்டத்தில் முதலமைச்சர் stalin பயணிக்கும் போது annamalaiயின் அடிவயிறு நிச்சயமாக பற்றி எரியும். எந்த annamalai மட்டும் கேட்டுறாதீங்க, தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் annamalai. முதலமைச்சர் stalin nellai பயணத்திற்கும் annamalaiயின் அடிவயிறு பற்றி எரிவதற்கும் என்னங்க சொல்கிறீங்க? நம்புற மாதிரி சொல்லுங்கள். நிச்சயமா. காரணம், பாஜகவும் திமுகவும் நேர் எதிர்கொள்கை கொண்ட ஒரு கட்சிகள். திமுகவிலிருந்து பாஜகவில் சேருவதும் கடினம், பாஜகவிலிருந்து திமுகவில் சேர்ந்து பயணிப்பதும் கடினம். என்னங்க சொல்கிறீங்க? திமுகவிலிருந்து விபி துரைசாமி பாஜகவுக்கு போகலையா, கேபி ராமலிங்கம் பாஜகவுக்கு போகலையா, இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். திமுக இருப்பவர்கள் பாஜகவில் இருந்தால் கூட வந்து பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் பாஜகவில் இருப்பவர்கள் திமுகவில் வருவார்களா? ரொம்ப சங்கடமான விஷயம். அதுவும் அதிமுக, காங்கிரஸ் இந்த மாதிரி கட்சியிலிருந்து பாஜக போவது, வெறும் அரசியல் ரீதியாக பாஜக இருந்து கொண்டு திமுக வருவது கூட வந்து தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் காலம் காலமாக RSS, ABVP இந்த மாதிரியான பாஜகவுக்கு தாய் கழகமான RSS ஏபிவிபியில் இருந்துவிட்டு ஒரு 20 ஆண்டு காலம் அந்த RSSல ஏபிவிபியில் இருந்தாலே திமுக சுத்தமாக பிடிக்காது. அப்படிப்பட்ட நபர்கள் திமுகவில் சேரப்போகிறார்கள். வேறு யாரும் இல்லை, nellaiயில் முன்னாள் மாவட்ட தலைவர் dayashankar. அவரை பற்றி அந்த மாவட்டத்துக்கு தெரியும், தமிழ்நாடு முழுவதும் உள்ள RSS ஏபிவிபிக்கு தெரியும் அவர் என்ன மாதிரி போராட்டங்களை முன்னெடுத்தார்னு. அவர் தான் வந்து nellai மாவட்ட வடக்கு பாஜக தலைவராக இது நாள் வரை இருந்து வந்தார். சமீபத்தில் இப்போ தலைவர்கள் மாற்றப்பட்ட பிறகு அவரை மாற்றிவிட்டார்கள். அவருக்கு பதிலாக முத்து பலவேசம் என்பவர் கொண்டு வந்திருக்கிறார்கள். இது நயினார் நாகேந்திரன் சொல்லி அவருக்காக போடப்பட்ட பதவி என்று ஒருத்தர் சொல்கிறார். அது நமக்கு உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஆனால் dayashankar முதலமைச்சர் stalin nellai மாவட்ட பயணத்தின் போது ஒரு 2000-3000 பேரை கூட்டி கொண்டு வந்து பாஜகவிலிருந்து விலகி திமுகவில் ஐக்கியமாக போகிறார். இது ஒரு அணுகுண்டு தான். ஏன்னா வெறுமனே பாஜகவில் இருக்கிற ஒரு நபர் வந்து கட்சி மாறுவதுன்னு சொன்ன மாதிரி ஈஸி. ஆனால் இப்படிப்பட்ட நபர் விலகும்போது ஒரு கூட்டத்தை கூட்டி வருகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, இன்னும் பல மாவட்ட தலைகள், அதாவது dayashankarோட நெருக்கமாக இருக்கிற பல மாவட்ட தலைகள், அதிருப்தியில் இருக்கிற தலைகள் மீண்டும் மீண்டும் திமுகவில் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது மட்டுமல்ல, தூத்துக்குடியில் தெற்கு மாவட்டத்தில் சித்ராங்கன் என்பவர் மாற்றப்படுவார் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அவரே தொடருவார் என்று இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அவர் மாறுவார் என்று எதிர்பார்த்திருந்த ஒரு கூட்டம் கடும் கொதிப்பில் இருக்கிறது. அந்த கூட்டம் திமுக வரப்போகுதுன்னு சொல்ல மாட்டேன். அது வந்து vijay கட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு போய் சேருவதற்கு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டத்தில் பாஜக கலகலக்கிற காட்சியை அடுத்த சில மாதங்களில் தொடர்ச்சியாக நடக்கும். இப்போ நாம் தமிழர் கட்சியை திமுக குறிவைத்து அட்டாக் செய்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அந்த கட்சியை வந்து முற்று முதலாக அடித்து நொறுக்குவதில் திமுக ஏதோ ஒரு வேலை பார்க்கிறது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் பாஜகவை பார்த்து களமிறங்கி அடிக்கிற ஒரு காட்சி இருக்குல்ல, அது அதிர்ச்சி தான். ஏனென்றால் இந்த முகாமில் வந்து பெரியாரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அண்ணாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், கலைஞரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எல்லாமே ஏற்றுக்கொண்டு இணைந்து செயல்படுவது என்பது ஒரு கஷ்டமான காரியம். ஆனால் அதற்கும் அந்த பாஜக தலைவர்கள் துணிந்து விட்டார்கள் என்றால் Annamalai யினுடைய அரசியலை அவரே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.